வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும்.
பரவாயில்ல, அவனாவது மாமன் பிள்ளை,
இல்ல நம்ம மோனைக்கு மாமன் பிள்ளைய கெட்டி தருவானா யோசிப்பாரா ஐயா?
அவனாவது மாமன் பிள்ளைய கேட்டான்.
ஆமா, தவறுங்கிற யாரை கேட்கா?
தபேலக்காரன் யாரை கேட்கான்னு நயன்தாராவை கேட்டான்.
அவன் மூஞ்சிக்கு அமையும்.
ஆமா, அது ஒரு சமயத்துல நயன்தாரா கிடைக்கலன்னா மாமி.
அதாவது நயன்தாராக்கு அம்மா.
ஆமா, சரி,
இந்த பாரப்பா. ஆனா மகிடாசுரனுடைய கர்வத்தை பார்த்தீர்களா?
அதானி
மறந்து நெஞ்ச நிமித்துனா வாகனத்தை கொண்டாங்கன்ட்டான்.
சரி.
ரதம் ஏறி வருகிறான் இந்த மகிடாசுரன்.
மன்னன் மகிழனானவன்
நேர மகேந்திரகிரி பட்டணத்திலே வருகிறான். குளிர்ந்த நீரிலே சென்று நீராடினான்.
சரி
மரவுரிகளை மாற்றினான். தாடி தலைமுடிகளை அகற்றினான்.
சரி,
மகிழராஜா போல் கோலம் கொண்டான்.
ஆமா,
நேர வந்து அரியணையில வந்து அமர்ந்தான்.
சரி, வாழ்க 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 வாழ்க.
மன்னன் மகிடாசுரை, மன்னன் மகிடாசுரை, மன்னன் மகிடாசுரை. மந்திரி, நாடு நகரமெல்லாம் எப்படி அப்பா இருக்கிறது?
அண்ணா மன்னா, நீங்க இல்லாத போது நான் அதுல உட்கார்ந்து இல்ல, நான் நாட்டுல இருந்து
எதுல போய் உட்கார்ந்தா? அந்த பக்கத்துல அரியாசனத்துல பக்கத்துல ஒரு சின்ன ஸ்டூலு போட்டிருந்த பையன்.
இருந்து கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
நம்ம அடுத்த ஒரு இடத்துக்கு முக்கியமா போக வேண்டியிருக்கு.
ஆமா, இவனை என்னையா செய்கிறான்?
அப்படி என்ன செய்தார்? தேவர்களை சிறை பிடித்தார்,
அவன் சிறை பிடித்தான், அவன் சிறை பிடித்தான்.
சிறை பிடித்தார், கொடுமை பல செய்து வாரா.
தேவர்களை சிறை பிடித்தான், கொடுமை பல.
மாலை சுமக்கும் தேவர்களை மதுகூடத்தை தூக்க சொன்னார்.
ஆஹா, ஆமம்மா, சரிதான், ஓடு, சரி சரி.
கல்பானை தூக்க சொல்லி கன்னத்திலே தானடித்தா பூணூலை அறுத்து விட்டார்,
அவன் அறுத்து விட்டான்,
அறுத்து விட்டார்.
அவன் அறுத்து விட்டான்.
மாட்டு மரம் போட்டிடுவார். நேர வந்தாய்யா.
அம்மா,
அதாவது தெய்வலோகத்திலே வருகிறார்.
சரி,
தேவாதி தேவர்களை சிறையெடுத்து வருகிறார். தேவர்களை மூன்று உலகம் எனக்கு அடிமையாகத்தான் இருக்க வேண்டும்.
ஆமா,
33 கோடி தேவர்களை வரிசையில விட்டு கேட்கிற, ஏய் யாருடா நீ?
கும்பிடுறேன் சாமி இல்லையே.
உன் பேரை கும்பிடுறேன் சாமியா, வணக்கம் சொன்னியோ, அதை நீயே வச்சுக்கோ.
அவன் உங்களுக்கு கும்பிடுறீங்க.
உன் பேர் என்ன?
தேவேந்திர பிரபு.
இது எந்த ஊர்ல இடம் வைக்க அந்த பருப்பு?
என்னத்த தேவேந்திர பருப்பு இல்லையா, தேவேந்திர பிரபு.
தேவேந்திர பருப்பு. பிறகு ஓ சரி சரி, தேவேந்திர பிரபு, உனக்கு அமர்லோகத்தில் என்ன வேலை?
ஆமா ஆமா, நான் தான். ஒருவேளை அப்படி பெருசா கிடையாது.
அப்படி தலைவனா தெய்வலோகத்துக்கே அதிபதியாகிய நீ இன்று முதல் மகளிர் கோட்டை முதல் வாசல் காவலாளி.
நான் நான் என்னடா நீ எல்லாம் ஒரு மன்னனா?
ஏண்டே
ஒரு மன்னனா இருந்தவன போஸ்டிங் விட்டு கீழே அப்போ ஒரு மந்திரியா வைக்க, இல்ல ஒரு தளபதியா வைக்க, இல்ல ஒரு படை வீரனா வைக்க, காவலாளி ரேஞ்சில போட்டு.
அது? ஆமா, அதுக்கு நீ ஆவாது, அதுக்கும் நீ ஆவாது, அதுக்கும் நீ ஆவாது, அதுக்கும் நீ ஆவாததான். வேற இடம் இல்லையில, அதான் ஒண்ணு அங்கே இருந்திருக்கேன்.
சரியப்பா, கும்பிடுறேன்.
சரி, இதோ இருக்கிறாள், இது யாரு?
இது என் பொண்டாட்டி கையேடல.
நம்ம பொண்டாட்டியா? வாரத்தம் கொதிக்க அவன் அந்த செத்த பாம்பு மாதிரிலாம் இருக்கான்.
அவ அப்படித்தான் இவன் தொட்டாலும் ஒண்ணு
அப்படி ஆகி பழகிட்டாலோ?
ஒண்ணு சொல்லுவான்.
இதோப்பா உன்னுடைய மனையாளி இந்திராணி இன்று முதல் 7வது வாசல் காவலாளி. ஏண்டே
ஏன்னா என் பக்கத்திலேயே வரலன்னா உனக்கு உறக்கம் வராது.
இல்ல ஏம்னு உன்னை காவல் வச்சிருக்கேன்,
நீ என்ன முத வாசல்ல காவல் போட்டு, என் கொஞ்சம் அதிகம் ரெண்டாவது கோட்டையில காவல் போட்டிருந்தேன், நேரம் போலன்னா பேசிக்கிட்டு இருப்போம்.
உன்னை தலைகளை தூக்கி அடிச்சு விடுவேன். இந்த கோயில எவ்வளவு பொம்பளைங்க இருக்காங்க, எவ்வளவு ஆம்பளைங்க இருக்காங்க, கல்யாணம் முடிஞ்ச பேர் இருக்காங்க.
ஏகப்பட்டது நிறைய பேர் இருக்கா? ஆமா.
அவ்வளவு பேரும் மனசுல கையை வச்சு சொல்லுங்க, எந்த ஆம்பளையாவது நேரம் போகலைன்னு கெட்டுன பொண்டாட்டிட்ட பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பார்ப்போம், கொலை வந்துடும்.
எப்படி எப்படி? ஏம்மா நேரம் போகிறேன்னு ஒரு 7:30 போய் பேசுவானே
அது சரிதான். உங்களுக்கெல்லாம் நாங்க 7.5, கல்யாணம் முடிஞ்ச பொம்பளைகளுக்கெல்லாம் ஆம்பளைகள் 8, 7.5 சமாளிச்சிடலாம், 8ன்னா வெட்ட இல்லானே.
வெட்ட. அப்படி அவனுக்கு நேரம் போகலன்னா எங்கனையாவது இருந்து ஒரு பக்கத்துல போனன்னு பண்ணுவானே தவிர
ஆமா, அதாவது இந்த உலகத்துல ஆம்பளைங்க கல்யாணம் முடிஞ்ச ஆம்பளைங்க எல்லாருக்குமே 2 பொண்டாட்டி,
ஒரே ஒரு பொண்டாட்டி தாம்மா.
2 பொண்டாட்டி.
எப்படி எப்படி
ஒண்ணு தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டி, ஒண்ணு இஎம்ஐல வாங்கின செல்போன்.
பொண்டாட்டி துட்டு கொடுத்து வாங்க.
ஆமா, பொண்டாட்டில பேச மறந்தாலும் இந்த போன்ல பேச மறக்க முடியாது.
ஆமா,
நேரம் போல நம்ம அந்த போனை தூக்கி வச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
உலகமே உள்ள கையில தான் இருக்கு.
சில வீட்டுல எல்லாம் கோவம் வந்தோம்னு வச்சுக்கோ, ஐயோ உனக்கெல்லாம் என்ன கட்டினது பதில பேச அந்த போனையே கட்டிட்டாலாம், போனையே கட்டினா பேரு.
அது அன்னைக்கே தெரிஞ்சிருந்தா உன்னையா நான் கட்டியிருப்பேன்.
அதான் சரி.
இவன் மனசுல நினைச்சுக்கிட்டவன்.
ஏன் அந்த போன் கம்பெனிக்காரன் பொண்ணை கட்டிருப்பியோ?
இல்ல அப்படி இல்லை, அந்த போன கூடாலே வாழ்க்கை நடத்திட்டு போயிருக்கான்.
அப்படி வேண்டாமோ?
ஆமா ஆமா.
ஏன்னா உலகம் அப்படித்தானே நீ இருக்கு.
நேரம் போகிறது பொண்டாட்டிட்டு எவன் பேசுவான்?
அதை சொல்லு.
பேசுவியா நீ?
ஏன் நீ பேசுவியா?
நான் தானே பேசுவேன்.
ஆமா, நேரம் போலேனா என் பொண்டாட்டிக்கிட்ட.
ஆமா, பொண்டாட்டிட்டு தான் பேசுவேன்.
அப்படியா?
ஆமா, பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டி.
யார் பொண்டாட்டிட்ட? நேரம் போலேன்னு பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டிட்ட பேசுவானா? ஏழை தென்னை மரத்துல தலைகளா கட்டி போடுவாங்க கூட பயில.
பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டி அவன் அண்ணன் பொண்டாட்டி, இவன் பொண்டாட்டியும் அவன் அண்ணன் பொண்டாட்டியும் அக்கா தங்கச்சி மகிழியார் முறை.
அது சரி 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 சரி.
அதனால பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டி.
பேசுவான் பேசுவான் இல்லையா? அவன் பேசுவான். ஆமா, ஏப்பா இத பாரு, இதோ இருக்கிறான் இவன் யார்?
இவன் தான் வருணதேவன்.
வருணதேவன் எப்பொழுது என் வீட்டுல ஏதாவது எங்க முற்றத்துல வந்து தொளிக்கணும்.
கண்டிப்பா துணிப்பான்.
அடுத்தால இருக்கான அவன் யாரு?
அவன் தான் வாயு.
தென்றல் காற்றாக வீச வேண்டும்.
ஆமா ஆமா.
அதோ இருக்கிறான் அவன் யார்?
இவன் தான் குபேரன்.
குபேரங்க தலையில துணியை போட்டு உட்காந்துருக்கான்.
என்ன செய்யறதுக்கு நிலைமை அப்படி.
ஏன்னா
வட்டிக்கு கொடுத்து வட்டிக்கு கொடுத்து வட்டி பணத்தை கேட்க போனா அவ்வளவு பேரும் கயரோடு நிற்க, இல்லைன்னா விஷத்தோடு நிற்க.
அது மட்டுமா, வட்டி பணம் கேட்க போனா உடனே போனதா சார், என் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை.
ஆமா, உத்தரவாதம் இல்லை.